ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொபைல் ஸ்பீக்கரோட சவுண்டை increase பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்காக சாஃப்ட்வேர்லாம் இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைல் ஸ்பீக்கரை வந்து க்ளீன் பண்ணால் போதும். இது எப்படி சாஃப்ட்வேர் மூலயமாவே க்ளீன் பண்ணி சவுண்டை increase பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வரக்கூடிய நிறைய மொபைலில் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டு கேட்கும்போதும் சரி, படம் பார்க்கும்போதும் சரி, சவுண்டு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஃபோன் பேசும்போது அவங்க பேசுகிறது என்ன அப்படின்றத கூட கேட்க முடியாத அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால இந்த மொபைல் ஸ்பீக்கரோட சவுண்டை வந்து increase பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் புது மொபைலாக இருந்தாலும் சரி, பழைய மொபைலாக இருந்தாலும் சரி, கடைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஸ்பீக்கரெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு கிளிக்கில் உங்கள் ஸ்பீக்கரில் என்ன டஸ்ட்டு மண் எது இருந்தாலும் க்ளீன் ஆகிடும். அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சவுண்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் லைவாக இப்போ பாருங்கள். இப்போ இதை க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்பீக்கரில் இந்த மண்ணை கொட்ட போகிறேன். மண்ணை கொட்டிட்டு எப்படி அதை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு லைவாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் ஃபுல்லாகவே மண் அடைச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் ஆகாது. கடைக்கு போய் எடுத்துகிட்டு போய் தான் க்ளீன் பண்ணோம். பட் அதுவே இப்போ இந்த சாஃப்ட்வேரில் ஒரே ஒரு கிளிக் பண்ணால் போதும், இந்த மண்ணெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெளியே வந்துடும். இப்போ நான் பாருங்கள், உங்களுக்கு லைவ் ப்ரூஃபோடே காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மண் எப்படி மேலே வருதுன்னு பாருங்கள். நான் ஒரே ஒரு கிளிக் தான் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது மண்ணை எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து உள்ளே இருக்கிறத வெளியே தள்ளுது அப்படின்னு நீங்களே பாருங்கள். லைவாக நான் ப்ளே பண்ணுறேன், பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த ஸ்பீக்கரில் தண்ணியை ஊற்றிட்டு அதை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படின்னு டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நான் ஊற்றிட்டேன். தண்ணி இங்கே இருக்கிறது உங்களுக்கே தெரியும். உள்ளவும் தண்ணி நிறைய போயிருக்கு. இப்போ இதை நான் வெளியே கொண்டு போகிறதுக்கு ஒரே ஒரு கிளிக் தான் என்னுடைய மொபைலில் நான் பண்ண போகிறேன். தண்ணி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். இதுக்கு நீங்கள் கடையில் எடுத்துகிட்டு போய் பண்ணணுன்றதில்ல. இப்போ பாருங்கள், நான் ஒரு கிளிக் பண்ணுறேன். சரி, இப்போ நான் பாருங்கள், திருப்பி தண்ணி ஊற்றுறேன். வெளியே உள்ளவும் போகவே போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இப்போவே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த வீடியோவுக்கு கீழவே லைக் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா வீடியோ கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத அழுத்திடுங்க. அழுத்திட்டு இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோவில் ஏதாவது ஆப்ஷன் புரியலனா ஒர்க் ஆகலனால் வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம்.
இதுக்கு வந்து நீங்கள் ஒரு மொபைலில் வந்து ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் மூலியமாகவே நீங்கள் மொபைலை கழுத்தாமல் ஸ்பீக்கரை சேஞ்ச் பண்ணாமலே க்ளீன் பண்ணிக்க முடியும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா யூடியூப்பில் இந்த வீடியோ கீழவே ஏரோமார்க்கை கிளிக் பண்ணால் ப்ளூ கலரில் இதே மாதிரி இன்ஸ்டால்னு வரும். அந்த இன்ஸ்டால்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் இந்த அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் ஆகிக்கும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷனோட மெயின் பேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு க்ளீன் now speaker அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு 3 ஆப்ஷன் வரும். ஃபஸ்ட்டில் நார்மல் பிச்சுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக இந்த சவுண்ட் வந்து ப்ளே ஆகும். இப்போ வாட்டர் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த ஸ்பீக்கர் வழியாக அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடும். இது 100% வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். இல்லை க்ளீன் ஆகிடுச்சின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு பேக் போயிடுங்க. இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் அதுதான் டோட்டலாக ஃபுல்லாக கிளியர் பண்ணுறது. மண் டஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் லைவாக நம்ம உங்களுக்கு டெமோவோட காட்டுறேன். அதுக்கு ரெண்டாவது இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 500 அப்படின்றத ஃப்ரீக்வன்சி வச்சிடுறேன். வச்சுட்டு நான் இதில் இதை ஃபேஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போ நான் அதில் டஸ்ட்டை போட்டுட்டு உங்களுக்கு அதை ப்ளே பண்ணுறேன். இந்த ஸ்பீக்கரில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எப்படி வெளியே வருது அப்படின்றத நீங்களே லைவாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது மண்ணை எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து உள்ளே இருக்கிறத வெளியே தள்ளுது அப்படின்னு நீங்களே பாருங்கள். லைவாக நான் ப்ளே பண்ணுறேன்.
அந்த காற்று தான் வேணுன்றேன் நான்.
மண் உள்ளவே போகாது. அப்படியே போனால் கூடவே பார்த்தீங்கன்னா மண் போன மண்ணெல்லாம் திருப்பி வெளியே வருது பார்த்தீங்களா. அந்த அப்ளிகேஷன் லிங்க் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோ கீழே இருக்குது, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோ கீழே இருக்கிற லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் லைக் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஷேர் பண்ண கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.